வா உள்ள.
சரி உள்ள வர.
ஏய் பையா, வாங்க.
ஆ நான் ஏம்மா நான் என்ன பண்ணேன்?
ஆறாவது வேதம் நான் கத்துக்க போறோம்.
உள்ளையா?
கதவை சாத்திட்டு உள்ளார யாரையும் விடாத.
ஆ ஆஹா,
டேய் டேய் உக்காருங்கடா.
உள்ள யாரும் விடக்கூடாது.
ஆமா ஆமா, உள்ளார யாரையும் விடாத, என்ன கேட்காத யாரையும் உள்ள விடக்கூடாது.
சரி, உள்ள விட மாட்டேன்.
எதுல விட மாட்டேன்?
அந்த கதவு சந்து வழியா பார்க்கலாமா? நான்
அதுதான் புளி வச்சு அடைக்க போறேன்.
ஆ நான் உள்ள ஒரு கேமரா வச்சு போட்டா
சாவி போடுற சந்தில. டேய் படம் வருது அப்புறம்.
ஏமா என்ன உள்ள வர என்ன பண்ண பையன் இந்த மாதிரி லைட்லாம் நின்றுது.
அந்த வேலை இருட்டுல படிக்கிறது. இருட்டு அறையில் முரட்டு குத்து.
முரட்டு குத்து.
உக்காரு உக்காருடா.
ஏமா நீங்க தான் உட்கார, நான் கீழே உட்காரு.
இரு இரு. உன் பள்ளிக்கூடத்துல எப்படி
ராஜா இருந்தா மேலே உட்காருவாங்க, மாணாக்கர் கீழே உட்காருவாங்க.
கத்துக்கிறவங்க? இங்க எப்படி தெரியுமா? கத்து கொடுக்கறவங்க கீழே, கத்துன்னு போறவங்க மேல உட்காரணும்.
அப்ப எனக்கு தூக்குமா?
ஆ தேவ
ஆறாவதுனா அப்படிதான்.
ஏமா நீ என்ன சொன்ன?
கத்து கொடுப்பவர்கள் கீழே இருக்கணும்.
கற்றுக் கொடுப்பவர்கள் கீழே இருக்கணும்.
கத்துக்கிட்டு போறாங்க பாரு அவனுங்க.
ஆமா, மாணாக்கர் எல்லாம் மேல இருக்கணும்.
ஆமா, வேற ஒண்ணும் கிடையாது.
அதனா வேற ஒண்ணு இல்லையா?
உட்காருடா யார் ராஜா.
அதானே ஓடியா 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 ஓடியா.
ஐயா அதனா சுந்தர மதன ஒய்யாரா நம் இருவருமாய் ஆடி பாடி ஜோடி போடலாம்.
ஐயா அதெல்லாம் சுந்தரா மதன வையாரா ஆடி பாடி ஓடியா.
அதல சுந்தர அதல சுந்தர மதன ஒய்யாரா இருவருமா ஆடி பாடி ஜோடி போடலாம்.
அதெல்லாம் சுந்தர மதன வையாரா. ஆடி பாடி ஓடியா.
ஐயோ ஐயோ பரிகாசக்காரனை போல் அது பாம்பது கழிப்பார் போலே நான் தெரியாத செய்த இந்த தீங்குக்கு என்ன அடி பாவி, உன்னை மாறாயடி.
அடி செய்யாத காரியத்தை நீ செய்யவே துணிந்தாய் பாவி. நயுதே எந்த உள்ளவா நான் என்ன செய்ய போறேன், நான் என்ன செய்வேன்? பாவி, இப்படி செய்யலாமா? எது செய்வேன்? எந்த தலை
என்ன செய்வேன்? என்ன செய்வேன்? ஐயா என்ன
மாதா என்றால் மாதா பிதா குரு என்று சொல்வார்களே, அப்பேற்பட்ட வாக்கியத்தை விட்டு என்னை இப்பேற்பட்ட கதிக்கு ஆளாகிவிட்டாயே. ஐயோ என்
ஐயா
ஐயோ என் உள்ளமே
ஐயா
செய்யும் பாதருமே நையுதே என் உள்ளம். எம்மா
ஏண்டா கீழே தள்ள. டேய், இவனை வாடா வாடான்னு கூட்டம் பாரு. அவன் என்ன பண்ணான் பாரு, சாமார்த்தமா ஒன்னா பிறந்தவன் நான் கீழே படுங்க படுங்குது.
என்ன
ஏண்டா கீழே தான் தள்ளிட்டு அப்புறம் என்னடா வாயண்டா.
எம்மா எம்மா மாதாவோ நீ அல்லவோ ஐயோ உனக்கு மைந்தனோ நான் அல்லவோ.
ஐயா மாதவோ
இந்த மாதா பிதா என்று இந்த மாநிலம் உலகினாரே
மாதவனே
எம்மனி மீதாத வார்த்தை பேசி என் மனமே சிந்தை கலங்கி
ஏய், அம்மான்னு கூப்பிடுறத அடியோட நிறுத்து.
உலகத்திலே இப்பேற்பட்ட மனிதர்களுக்கெல்லாம் வருவது தாய் தந்தை பாசமாச்சே அம்மா. அந்த தாய் தந்தை பாசத்தை வைத்து
டேய் நிறுத்துடா. என்ன அம்மா அம்மான்னு கூப்பிடுற? நான் என்ன ஒன்ன ஒப்ப கூட படுத்து ஒன்னு சொத்த நானு அம்மான்னு கூப்பிடுற என்னடா?
ஏய் ஏய் இந்தாயம்மா.
ஏய் வாய் வளருது பாரு.
உன்னை எதுக்காக நான் ஆளாக்கினேன்? வெறும் சோத்துல முட்டையா வச்சு கொடுத்து கறியா ஒரு கறி ஒரு சோறு போட்டு ஆளாகணும், ஆளும் இதாகணும்.
ஆ
ஐயா சி
தோலாவணும் ஆளு
ஆ
ஆளு தோலுமா.
தோலாவணும்.
என்ன கண்டுபிடி மண்ணு அகராதிய. எதுக்காக உன்னை நான் அன்னைக்கு வளர்த்தேன்? வேண்டா.
ஏம்மா வேண்டாம்
ஐயா ஐயா
சொல்லும் வார்த்தை ஏம்மா வேண்டாம் அம்மா.
ஐயா வேண்டாம்.
ஏய், எதுக்கு அழுகுற தம்பி?
வேண்டாம் வேண்டாம் அம்மா.
எனக்கு வீர சொந்தம்
வேண்டாம்.
ம்
டேய் டேய் டேய், இருங்க.
எம்மா
இவன் தான் வர மாட்டேன், நீங்களா சத்தம் வாங்க.
டேய் டேய் அம்மா
ஐயா ஐயா ஐயா
ஏன்டா அம்மான்னு ஏன்டா சொல்ற? கரும்பு தின்னதாடா கூலி கேட்கறது.
ஐயா கரம்படுத்து போய் கிடக்குது பாருங்க.
எம்மா நேரம் நான் ஒரு கணேஷ் பிடி குடிக்கிற நேரம் ஆகும் மாடாடு.
ஐயோ கண்டிப்பா கணேஷ் பிடியா பொம்பளை பிடிக்கிறா.
ஒரு நேரம்டா, அம்மா நேரம் ஆகுமா?
ஏய் நேரம்
ஒரு பாக்கு கடிக்கிற நேரம்.
எம்மா
ஆய் உத்து உத்து பாரு பஞ்சானத்தை, உன் பஞ்சானத்தை எனக்கு கட்டி முத்தாத்தா தாங்க
ஐயோ
ஐயா முத்து முத்து பாரு போட்டு தலையை கட்டி கட்டிக்கு ஊரு.
முடியலமா? ஆய் உத்து உத்து பாரு பஞ்சானத்தை எனக்கு கட்டி முத்தா தீரு,
ஐயா முத்து முத்து பாரு கல்யாணத்தை கட்டி விட்டாரு.
கட்டி முத்தா. டேய் டேய், உனக்கு கெஞ்சிரண்டா. டேய் டேய், காசு தரண்டா.
எம்மா எம்மா காமம் பொல்லாது இல்லம்மா
இல்லம்மா
அம்மா இல்லம்மா இல்லம்மா சொல்லம்மா சொல்லம்மா காமம் பொல்லாது இல்லம்மா.
ஐ
ஐயா
நான் கதவு போட்டு வெளில இருக்கிறேன்.
இல்லம்மா இல்லம்மா சொல்லம்மா சொல்லம்மா காமம் பொல்லாத
காமம் தான் பல கோடி
கதப்பாறை எடுத்து குத்துமா அவளை
இருக்காரு
ஐயா காமாதான் பல கோடி அந்த சீமான மாதாளையோ.
கண்டியார என்ன
ஏண்டா ஏய் ஏய் இருடா.
எம்மா
சரிங்க நம்ம காரம் தானே
காமம் கொள்ளாது போவாதுங்கிறிய. ஒரு குதிரைய ஒரு ராஜா வளர்க்குறான்.
ஆமா.
சரி,
நல்லா கேட்டு கதை. கோயில் உள்ளாங்க என்னடா? ஒரு குதிரைய ஒரு தேசங்க ராஜா வளர்க்குறான்.
ஆமா.
அந்த ராஜா ஏதோ நல்லதோ கெட்டதோ ரிட்டையர்மெண்ட் ஆகிறோன்னா காலமாக வரணும், மறுபடியும் அவன் வேலை முடிஞ்சு போகுது. மறுபடியும் அந்த குதிரை மேல யாரு ஏறணும்?
அந்த குதிரையை அந்த ராஜா ஏறுறார் இல்ல, அதன் பிறகு ராஜா ஒருவேளை எங்கேயாவது போய்விட்டால் இல்ல மரணம் அடைந்தாலோ அவருடைய பிள்ளைதான் அதிலே ஏறி சவாரி செய்ய வேண்டும்.
ஆ ஆ அதன் பிறகு அவன் அது மேல யாரு ஏறி சவாரி? அப்ப ஏறு. இந்தாடா இந்தாங்க வா. நம்ம தோட்டத்துல பெருத்த மாமரத்தை வச்சு உண்டு பண்றோம், பழம் பழுத்து தொங்குது. அதுல ஒரு பழத்தை வாங்கி நம்ம சாப்பிடணும், சக்தி சாப்பிடணும்னு எங்களுக்கு ஆசை இருக்காது.
சப்பி சாப்பிடுங்க.
ரெண்டு பக்கம் சதையை நான் சாப்பிட்டுறேன். அந்த